எதிர்காலத்தில் எது இருந்தால் நிம்மதியாக வாழலாம்னு நம்ப முடியும்?
பணம் இருந்தால் போதுமா? உறவு இருந்தால் நிம்மதியாக இருக்கலாமா? பக்தி இருந்தால் நிம்மதியாக இருக்கலாமா? வீடு இருந்தால் நிம்மதியாக இருக்கலாமா? வேலை இருந்தால் நிம்மதியாக இருக்கலாமா? அல்லது இன்சூரன்ஸ் போட்டு வச்சுட்டா நிம்மதியாக நம்பிக்கையாக தைரியமாக இருக்கலாமா? இந்த மாதிரி பல அமைப்பு இருக்குது. இதில் எது இருக்கலாம்னு இவர் கேட்குறார். அதாவது மக்களோட நம்பிக்கை வந்து நிம்மதியான நம்பிக்கை பொருளாதாரத்தின் மீது இருக்கிறது. உலகத்தில் 99% மக்கள் பொருளாதாரத்தை தான் நம்புகிறாங்க. பணம் இருந்தால் நல்லா இருக்கலான்னு. அதுக்காக தான் விதவிதமான பாலிசியெல்லாம் போடுறாங்க, சேவிங்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. எதிர்காலத்தில் பென்ஷன் ஆன காலத்துக்கு அப்புறமா, ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கு அப்புறம்லாம் எப்படி இருக்கலான்ட்டு. அப்புறம் முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அந்த பணத்துக்காக வேலையை நம்புகிறாங்க, வேலைக்காக கல்வியை நம்புகிறாங்க. மக்கள் நம்புறது கல்வி. கல்விங்கிறது என்ன அப்படின்னா பணம் காய்க்கிற மரம்னு நினைக்கிறாங்க. அதனால் பணம் கொட்டுமான்றதுக்காக கல்வியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. விதை போட்டு உழுவுறாங்க இல்லையா, விவசாயம் பண்ணுற மாதிரி. என்ன போடுறாங்களோ அதானே வரும். எவ்வளோ பணம் போட்டு படிக்க வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா சம்பாதிக்கலான்றது நினப்பு. வேலையை வச்சு சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேலைக்கு அப்புறமா எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. பிஸ்னஸ் பீப்புளெலாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, படிப்பு மேலாம் ஒன்றும் பெரிய பெரிய விஷயம் தேவையில்லை அப்படின்னு. அந்த காலத்துலேருந்து பிஸ்னஸ் பீப்புளெலாம் வந்து படிப்பு மேலெல்லாம் பெருசாக அக்கறை செலுத்த மாட்டாங்க. அது ஒரு அறிவுக்கான படிப்பாக வச்சுக்கிறாங்க. அப்புறமா தான் சார்ந்த தொழில் சார்ந்த படிப்பு வேணால் படிச்சுக்கலாம், தொழில் விருத்திக்குன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அந்த அதிலேருந்து சம்பாரித்து வச்சுட்டாங்க, இந்த பணம் வந்து எதிர்காலத்தில் நம்ம காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆக எல்லா தரப்பு மக்களும் பணத்தை தான் நம்புகிறாங்க. பணம் இல்லாத அடுத்த நிலையில் இருக்கிறவங்க என்னென்னா, 4 மனுஷால் வேணும்னு நினைக்கிறாங்க. நல்லது கெட்டதுக்கு ஒரு மனுஷன் தான் நல்லாயிருக்கும், உறவு இருந்தால் நல்லாயிருக்கும். நட்பும் உறவையும் பேணி காக்கிறார்கள். உறவும் நட்பும் இருந்தால் அவசர ஆத்திரத்துக்கு உதவுவாங்க அப்படின்னு நம்புகிறாங்க. வேறு சிலர் இதெல்லாம் வேணாம், கடவுளை நம்பலான்னு நம்புகிறாங்க. கடவுள் நம்மளை காப்பாற்றுவார்னு. இப்போது இது மூணில் எதை நம்புவாங்க? எல்லா மக்களுக்கும் பக்தி இருக்குது, ஆனால் நம்பிக்கை இருக்குதானாக்கா நம்பிக்கை இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா சொத்தை நம்புகிறாங்க, சொத்தை வச்சுக்கிறாங்க, சொந்த பந்தங்களை வச்சுக்கிறாங்க. சொந்த பந்தம் வேணும் வேணும்னு பேசுகிறாங்க. சரி, பேசுகிறாங்களே சொந்த பந்தம், தான் பெத்த பிள்ளை மேலே தனக்கு நல்லா இருக்கும்போதே எல்லா சொத்தையும் எழுதி வைக்கிறாங்களா? அப்படி கிடையாது. கொஞ்சமாச்சும் தனக்கு கையில் வச்சுக்கிட்டு மீதியை தான் கொடுக்குறாங்க. ஏன்னா ரிசர்வில் நம்ம கொஞ்சம் வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் பணத்தாச்சு அல்ல ஒரு சொத்தாச்சு தான் வச்சுக்கிறாங்க. நான் உயிரோடு இருந்ததுக்கப்புறமா இது இப்போ போனதுக்கப்புறமா இதை எடுத்து நீ யூஸ் பண்ணிக்கோ, அது வரைக்கும் இது இருக்கட்டும். ஏன்னா அது நம்மளை காப்பாற்றாமல் போயிடுவாங்களே, இந்த சொத்துக்கு வச்சு நம்மளை காப்பாற்றுவாங்களான்னு. இப்போ கடவுள் நம்பிக்கை போச்சு, உறவு மேலே நம்பிக்கை இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ என்ன தான் இருக்குன்னா பணத்து மேலே தான் நம்பிக்கை இருக்குது. ஆனால் இதெல்லாம் இருக்கிறவங்கள வந்து காப்பாற்றி இருக்குதான்னா எல்லாருமே இல்லை. பணம் ஓரளவு காப்பாற்றுது, பணம் ஒரு கருவியாக இருக்குது. பெரிய மருத்துவத்துக்கு அது ரொம்ப பயன்படுது, உதவிக்கு ஆளை வச்சுக்கிறதுக்கு அது பயன்படுது. கடைசி காலத்தில் கூட ஏதோ ஒரு தோழன் ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா, பெரிய பணக்காரன், அவனுக்கு வந்து நரம்புல பாதிப்பு ஏற்பட்டு உக்காந்த வீல் சேரில் உக்காந்துக்கிறவன், பணம் இருக்கிறதுனால வேலைக்கு ஆள் வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் அது நடக்கும். அதனால் இது எல்லாமே தேவை தான். ஆனால் கடவுளோட அனுகிரகம் இல்லைனாக்கா இது எதுவுமே பயன் இல்லாமல் போயிடும். உறவும் பயன் இருக்காது. உறவு சுற்றி நம்மளை இருப்பாங்க. ஒரு செகண்ட் இந்த பாத்ரூம் போயிட்டு வரேன்னு போயிட்டு வரதுக்குள்ளே ஹார்ட் அட்டாக்கில் போனவங்களாம் எனக்கு தெரியும். நள்ளிரவில் கணவன் மனைவி இருக்கிறாங்க, சொத்து பத்து வச்சுருக்காங்க. ஒருத்தர் அப்படி உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே, பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே போயிட்டாங்க. டி நகரில் ஒரு இடத்துல ரெண்டு பெண் குழந்தை நினைக்கிறேன், ரெண்டு பேரும் வெளியூரில் இருக்காங்க. ஒருத்தர் ஃபாரினில், ஒருத்தர் பெங்களூரில் இருக்கோம். பேப்பரில் பார்த்தோம். அந்த ரெண்டு பேரில் சாப்பாடெலாம் வந்திருக்குது, இவங்கெல்லாம் வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்க போல இருக்குது. சாப்பாடு அப்படியே இருக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஹஸ்பண்டு தான் மருந்து கொடுப்பார் போல இருக்குது, ஒய்ஃபு படுத்துட்ருப்பாங்க. ஹஸ்பண்டு வந்து பாத்ரூம் போயிருக்காரு, அந்த இடத்துலையே இறந்து போயிட்டார். அவரும் இறந்து போயிட்டார். இறந்து போனதுனால என்ன ஆயிடுச்சு, இவங்களுக்கு மருந்தும் கொடுக்க முடியல, சாப்பாடும் கொடுக்க முடியல, அவங்க யாரையும் கூப்பிட முடியாமல் அவங்களும் ஒரு நாள் இறந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் ஒரு 4 நாளுக்கு அப்புறம் தான் வெளியே தெரிய வந்திருக்கு. போலீஸ் போய் பார்த்து, பேப்பரில் பார்த்து. ரொம்ப கொடூரமான விஷயம். இவ்வளோ பணம் இருந்து ரெண்டு வாரிசை வச்சுக்கிட்டு எல்லாம் வெளிநாட்டில் விட்டுட்டு இங்கே அனாதையாக செத்து கிடக்குறாங்க. செத்ததே தெரில, எல்லாம் மெல்ட்டாகி ஓடி போயிடுச்சு, எல்லாமே அழுகி உருவி ஓடி போயிடுச்சு உடம்புல இருந்ததெல்லாம். எப்படி இருக்கும் அதெல்லாம்? பாவம் இல்லை இதெல்லாம். எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணமோ இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. ஸோ அப்போது கடவுளும் காப்பாற்றலை, பணமும் காப்பாற்றலை, உறவும் காப்பாற்றலை. பாருங்கள், இது மூணுமே காப்பாற்றலை. அப்போ என்ன தான் காப்பாற்றும் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை கடவுளாலையும் ஜெயிக்க முடியாது. இது என்னை பொறுத்த வரைக்கும்னாக்கா எனக்கு இந்த ஞானத்தை கொடுத்தது காஞ்சி பெரியவர். அந்த மகான் எனக்கு இந்த ஞானத்தை கொடுத்தார். கடவுளோட ஒரு பெரிய சக்தி இருக்குன்னா அது பேர் புண்ணியம். புண்ணியத்தை செய்வோம், இந்த மாதிரி அசம்பாவிதெல்லாம் நடக்காமல் காப்பாற்று. நீங்கள் கேட்டதுக்கான பதில் அப்படின்றது தத்துவ ரீதியாக நாம் சொல்கிறது புண்ணியம்தான் மிக சிறந்தது. புண்ணியம் செய்கிறவனுக்கு பக்தியே இல்லைனாலும் அந்த புண்ணியம் வந்து உங்களை காப்பாற்றும். தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. பக்தி இல்லாதவனை கூட காப்பாற்றணுன்னாக்கா அது அவன் செய்த புண்ணிய பலன் தான் காப்பாற்றும். இது இப்படி இருக்கட்டும். தத்துவ ரீதியான ஒரு பதிலை சொல்லிட்டேன். ஒரு வாழ்க்கையில் ஒரு யதார்த்தமும் ஒன்று வேணும் இல்லை? எப்போ பார்த்தாலும் சாமியார் மாதிரி தத்துவத்தையே பேசிக்கிட்டு யதார்த்தம் சொல்கிறேன். கிரிக்கெட் விளாட்றாங்க. நான் என் காலத்தில் கவாஸ்கர்லாம் தான் இப்போ கவாஸ்கர் அவுட் ஆகிட்டாருன்னா அதோட அவள் தான் சேனலே ஆஃப் பண்ணிடலாம் நாங்கள் டிவியை. பேட்ஸ்மேன் அவுட் ஆகிட்டாருன்னா அதுலேயும் தலையாய பேட்ஸ்மேன் ஓப்பனர் அவுட் ஆகிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு கதைன்னுடும். ஒரு 4 பேர் வரைக்கும் விளையாடுவாங்க. ஆனால் ஓப்பனர் அவுட் ஆகிட்டாலுமே எங்களுக்கெல்லாம் மனசு போயிடும். அப்புறம் போலர் ஒரு 4 போலர் வச்சுருப்பாங்க. அதில் யாராவது ஒருத்தருக்கு வந்து அன்னைக்கு முக்கியமான மேட்சில் கை உடஞ்சி போச்சு, கால் உடஞ்சி போச்சு, அவர் வரமாட்டாருன்னு சொல்லிட்டு யாராவது சப்ஸ்டிடியூட்டை இறக்குனாங்கன்னா அப்பவும் அவுட் ஆகிடுவோம். ஆக்சுவலி என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா, எந்த கம்பெனியில் போனாலும் சரி ஸ்பெஷலிஸ்ட்டை விரும்புறது இல்லைங்க, ஆல்ரவுண்டரை தான் விரும்புவாங்க. சகலகலா வல்லவனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணுன்ற வல்லுநராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சகலகலா வல்லவனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் தெரிஞ்சவனாக இருக்க வேண்டும். ஒருத்தனுக்கு ஒன்று தான் தெரிஞ்சிருக்கணும்னு இருந்தால் நீங்கள் ஒத்த கயிறு மேலே நடக்கிறதா அர்த்தம். அது த்ரில்லிங்காக தான் இருக்கும் ஒத்த கயிறில் நடக்கிறதுக்கு. ஒரே ஒரு வேலை, ஒரே ஒரு உறவு, ஒரே ஒரு மனிதன், ஒரே ஒரு சம்பளம், ஒரே ஒரு பொண்டாட்டி. சொல்லக்கூடாதா? சரி, ஒன்றே நம்பிட்டு இருந்தோம்னு வச்சிங்களேன், யாரை நம்புகிறோமோ அவங்களுக்கே கிரேடு கூறி போய்டும். ஒரே ஒரு வேலைக்காரர், ஒரே ஒரு ஆளுன்னா, with or without anybody, with or without anything, we have to live. எது இருந்தாலும் இல்லைனாலும், யார் இருந்தாலும் இல்லைனாலும் நாம் நம்ம வாழ்க்கையை வாழணும். அதுக்கு நமக்கு தேவை ஆல்ரவுண்டர் அந்தஸ்து. நாம் எல்லா வேலையும் தெரிஞ்சவனாக இருக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு டெஸ்டர் வச்சு கரண்ட் வருதான்னு பார்க்க தெரியாது. ஒரு 20 ரூபா டெஸ்டர் வாங்கி வச்சு கரண்ட் வருதான்னு பார்க்க தெரியாது. அவசரத்துக்கு ராத்திரி 12 மணிக்கு ஃபீஸ் போயிடுச்சுன்னா அந்த ஃபீஸ் கேரியரில் ஃபீஸ் போட தெரியாது. ஒரு பல்பு மாட்ட தெரியாது, டியூப்லைட் மாட்ட தெரியாது, ஒரு ஆணி அடிக்க தெரியாது, ஒரு சில்லற வேலை கூட தெரியாதுங்க. அவசரத்துக்கு அயன் பண்ணிக்கிட்டு போக தெரியாதுங்க. திடீர்னு அயன் பண்ண கூட தெரியாது. ஒன்றுமே தெரியாமல் 2 டிகிரி 3 டிகிரி வாங்கி வச்சுக்கிட்டு 2 லட்சம் கூட சம்பாதிக்கிறாங்க. இந்த சின்ன விஷயம்லாம் தெரியறதில்ல. ஆக எல்லா விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் தெரியணும். நம்ம அன்றாடம் பயன்படுத்துறதெல்லாம் பல விஷயங்கள் தெரிஞ்சவனுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியான எதிர்கால பயமே இருக்காது. அவன் எப்படியும் வாழ்ந்துருவான். அவனால் எப்படியும் வாழ முடியும். எவனும் அவன் வேலையை பிடுங்க முடியாது. வேலையை பிடுங்கிட்டாலும் அவனால் வாழ முடியும். அவன் யாரை நம்பியும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரவுண்டராக இருக்கணும். சகலகலா வல்லவனாக இல்லாத விட்டாலும் சகல வேலையும் அறிந்தவனாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாச்சு பேசிக்காச்சு தெரிஞ்சிருக்கணும். எல்லா வேலையும் பேசிக் தெரிஞ்சிருந்தால் எப்படியெல்லாம் வந்து ஜேம்ஸ் பாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் அவர் இன்னொன்றுமே விதவிதமான வண்டியெல்லாம் ஓட்டுவார். பீரங்கி ஓட்டுவார், ஏரோப்ளேன் ஓட்டுவார், ஹெலிகாப்டர் ஓட்டுவார், பேராசூட்டில் வருவார். அவனுக்கு சாவே இல்லை பாருங்கள்.
ஜேம்ஸ் பாண்டு ஒன்றும் சாவலைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். நம்ம கிண்டல் கேலி பண்ணுவோம், ஹீரோலாம் கடைசி நேரத்தில் திடீர்னு வண்டி ஓட்டினாங்கன்னு. நிஜ வாழ்க்கையில் நடக்குதுங்க. நம்ம போன மாதம் டிவியில் பார்த்தோம், ஒரு டிரைவருக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிட்டார். ஒரு ஸ்கூல் பையன், அந்த பஸ்ஸில் இருந்த பையன், அவன் ஓடி போய் எப்படியோ போய் வண்டியை பக்குவமாக நிறுத்தியிருக்கிறான். சின்ன பையன். அதுதான் தேவை. அவனுடைய சாதுரியத்தால், அவன் தெரிஞ்ச அந்த வேலையினால் பஸ்ஸில் இருந்த குழந்தைங்கள்லாம் தப்பிச்சுது. எல்லா வேலையும் தெரிஞ்சவனாக இருக்கணுங்க, ஆல்ரவுண்டராக இருக்கணும். இதுதான் யதார்த்தம். நான் தத்துவ ரீதியாக முன்னாடி சொல்லிட்டேன், இப்படியும் சொல்லிட்டேன். நீங்கள் எந்த ரீதியாக கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய வேலை எது இருந்தால் எதிர்காலம் தைரியமாகவும் நம்பிக்கையோடவும் இருக்கலாங்கிறது உங்களுடைய கேள்வி. அந்த கேள்விக்கு இப்படி பதில். உங்ககிட்ட திறமை இருக்கணும். திறமை இருந்தால் போதும். புத்திசாலித்தனம் இருந்தால் போதும். புத்தி தான் உலகத்திலே சிறந்தது. எல்லா விஷயத்துக்கான அடிப்படை புத்தி இருந்தால் போதும். புத்தி, அறிவு, கல்வி, கலை, வித்தை, வாக்கு, வன்மை, ஞானம், இதெல்லாம் அழியாத செல்வங்கள். லக்ஷ்மி கொடுத்தாங்கன்னா எல்லாம் அழிஞ்சு போயிடும், எல்லாம் இந்த ஜென்மத்தில் விட்டுட்டு போயிடுவோம். சரஸ்வதி கொடுத்தாங்கன்னா எல்லாமே காலகாலம் இல்லை, ஜென்ம ஜென்மமாக நம்ம கூடவே வரும். பிறக்கும்போதே பிறவி கலைஞனாக பிறக்கலாம். பிறக்கும்போதே பிறவி திருக்குறள் சொல்கிறவனாக பிறக்கலாம். பிறக்கும்போதே உலக நாடுகளின் முத்திரைகளை சொல்கிறவனாக பிறக்கலாம். எத்தனை குழந்தைங்க சாதிக்குது. பிறக்கும்போதே பாட்டு பாடுது, பிறக்கும்போதே டான்ஸ் ஆடுது. இப்படி பலதரப்பட்ட அதெல்லாம் வந்து எப்படி வருதுன்னா படிப்பில் சிறந்து இருக்குது, அதெல்லாம் இருக்குன்னா புத்திசாலித்தனமாக இருக்குது. எல்லாம் எப்படி இருக்குது? பூர்வ ஜென்மத்திலே எல்லாமே இதெல்லாம் படித்தது, தெரிஞ்சுக்கிட்டது. அதுதான் அடுத்த ஜென்மத்துக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டு கண்டினியூ ஆகிட்டு. ஆக புத்தி தான் இருக்கிறதுலே டாப் எதுனா புத்தி. புத்தி உள்ளவன் எல்லா இடத்துலையும் தப்பிச்சுப்பான், எல்லா சூழ்நிலையும் தப்பிச்சுவான், கடைசி காலத்துலேயும் தப்பிச்சுப்பான். அவ்வளோதான். முன்னாடி சொன்னது தத்துவார்த்தம், அது புண்ணியம் வேணுன்றது. இப்போ சொல்கிறது யதார்த்தம், அது புத்தி. நன்றி.